மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியோடும் வெற்றியோடும் வாழ்வதற்கான வழிகளை சிந்தித்து கொண்டிருக்கின்ற நமக்கு இதோ உலக மகாவீரன் என்று அழைக்கப்படும் நப்போலியோன் போனபார்ட் ஒரு அழகான வழியை சொல்லிச் செல்லுகின்றார். அவர் கூறுகிறார், when firmness is sufficient, rashness is unnecessary. உறுதியோடு இருப்பது போதுமான போது தகாத துணிச்சல் நமக்கு தேவையற்றது. நண்பர்களே, நம் வாழ்விலே பலமுறை இப்படி நடந்து விடுகிறது. நமக்கு அந்த உறுதித்தன்மை இருக்கும்போது கூட நாம் அதையும் தாண்டி ஒரு தகாத துணிச்சலோடு பல தவறான காரியங்களில் ஈடுபட்டுவதை பார்க்கிறோம். பிற்பாடு ஐயோ இப்படி நடந்துவிட்டதே என்று நாம் வருத்தப்படுகிறோம். உறுதியோடு இருப்பது தேவை, துணிச்சல் நமக்கு தேவை. ஆனால் உறுதியோடு இருப்பது போதும் என்று இருக்கும்போது தகாத துணிச்சல் நமக்கு தேவையற்றது. ஏனென்றால் அந்த தகாத துணிச்சல் பல சிக்கல்களிலும் இன்னல்களிலும் என்னை இட்டுச் செல்லும். அதனால் மற்றவர்களுக்கு இழப்பும் எனக்கு ஒரு மன உளைச்சலும் கட்டாயம் ஏற்படும். எனவே நாம் செய்ய வேண்டியவற்றில், பேச வேண்டியவற்றில் உறுதியோடு இருப்போம். அது மட்டுமே போதும். தகாத துணிச்சல் நமக்கு வேண்டாம். இதுவே வெற்றிக்கு வழி என்று உலக புகழ்பெற்ற வெற்றியாளர் நப்போலியோன் கூறுகிறார். அவர் சொல்வதை கேட்டு பின்பற்றி வாழ்வோமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.